Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக கல்யாணம் ஆணுச்சு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து 2,50,000 ரூபா பணம் தராங்க. இது வந்து புதுசாக வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னப்பா சொல்கிற, திருமணம் ஆனால் 2,50,000 ரூபா பணம் தராங்களா, இது வந்து ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னா, இது ஒரு உண்மையான விஷயந்தான். இது வந்து மத்திய அரசோட ஒரு சூப்பரான திட்டம். இதில் வந்து யார் யாரெல்லாம் அந்த அமௌண்ட் வாங்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த திட்டத்தோட பேர் என்னென்னா, டாக்டர் அம்பேத்கர் அறக்கட்டளை திருமண திட்டம் 2024. இந்த திட்டத்தை வந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து தான் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சார். ஜாதிகளுக்கு இடையேயான திருமணங்கள் திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் இதை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இந்த திட்டத்தோட மூலம் புதுமண தம்பதிகளுக்கு வந்து மத்திய அரசு வந்து 2,50,000 ரூபா வந்து இலவசமாக தராங்க. ஆனால் இதற்கு சில நிபந்தனைகளும் அவங்க வச்சுருக்காங்க. அந்த நிபந்தனைகளை வந்து நாம் யாரெல்லாம் பூர்த்தி செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த பணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணத்தை வந்து கொடுப்பதன் மூலம் புதிதாக திருமணம் ஆனவர்கள் வந்து பொருளாதார ரீதியாக வந்து நிலை பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு பாயிண்ட்டாக வந்து வச்சுருக்காங்க. பணம் பெறுவதற்கான நிபந்தனைகளாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புதிதாக திருமணமான தம்பதிகளை வந்து இந்த திட்டத்தின் கீழ் பணம் பெறணும் அப்படின்னா தம்பதிகளில் ஒருவர் வந்து தலித் சமூகத்தை வந்து சேர்ந்தவராக கட்டாயமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. தலித் மக்களிடையே வந்து கலப்பு திருமணங்களை வந்து அதிகரிக்கும் நோக்கத்தில் வந்து மத்திய அரசு இந்த நிபந்தனைகளை வந்து விதிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தோட கீழே திருமணமான தம்பதிகளை வந்து ஆண்டு வருமானம் 5 லட்சத்திற்கும் குறைவாக இருக்க வேணும் அப்படின்னும், வேறு ஜாதியை சேர்ந்த ஒருவரை வந்து திருமணம் செஞ்சு கொண்டவர்கள் மட்டும்தான் வந்துட்டு இந்த அமௌண்ட்டை வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட பலன் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தோட மூலம் கலப்பு திருமணங்களை வந்து மத்திய அரசு ஊக்குவித்து வர்றதுனாலும் அனைத்து சாதியினருக்கும் சமமான முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து மத்திய அரசு நம்புகிறாங்க. 2,50,000 பணத்தை வந்து 2 தவணையாக வந்து மத்திய அரசு வந்து தராங்க. இதற்காக வந்து உள்ளாட்சிக்கு மத்திய அரசு வந்து 25,000 வழங்கும். அதாவது தகுதியான தம்பதிகள் இருவரின் பெயரிலும் முதல்ல வந்து 1,25,000 ரூபா வந்து டிடியாக வந்து கொடுப்பாங்க. மீதமுள்ள 1,20,000 ரூபா வந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு தான் வந்து பெறப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, திட்டத்தோட பணத்தை பெறுவதற்கான தகுதி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தம்பதியில் 2 பேரில் வந்து ஒருத்தர் வந்து SC இன்னொருத்தர் வந்து அதர் கேஸ்டாகவும் இருக்கணும். அதாவது இந்த பணத்தை வந்து 2 தவணையாக தான் பெற முடியும். அதில் 2 பேருமே வந்து ஒரே கம்யூனிட்டியாக வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க.
தம்பதியினர் வந்து தங்கள் திருமணம் நடந்ததான சட்டபூர்வமான ஆவணங்களையும் இந்து திருமண சட்டத்தின் சட்டபூர்வ திருமண சான்றிதழ் வந்து நம்ம வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணி அந்த சான்றிதழும், அந்த திருமணமானவங்க வந்துட்டு அவங்களுடைய ஆண்டு வருமான அந்த சர்டிஃபிகேட்டையும், அதாவது இன்கம் சர்டிஃபிகேட்டையும் வந்துட்டு அவங்க வந்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சரண்டர் பண்ணாங்க, அதாவது சப்மிட் பண்ணாங்கன்னா அவங்க வந்து வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிட்டு அவங்களுக்கு இந்த அமௌண்ட்டை வந்து அவங்களுக்கு அனுப்பாங்க. இந்த திட்டத்தை பெறுவதற்கான தேவையான ஆவணங்கள்னு நான் சொல்கிறேன். தம்பதியில் ஒருவர் வந்து SC சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான ஜாதி சான்றிதழ் வந்து வச்சுருக்கணும். தம்பதியில் இருவரும் அதிகாரப்பூர்வமாக ஜாதி சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும். அதாவது ஒருத்தர் SCயோட அதாவது பட்டியலினத்தோட சமூகத்தவரும் இன்னொரு வந்து அதர் கம்யூனிட்டியோட ரெண்டு பேரும் வந்து ஜாதி சான்றிதழ் வந்து அவங்க வந்து கொடுக்கணும். இந்து திருமண சட்டம் 1955 படி திருமணத்தை நிரூபிக்கிற திருமண சான்றிதழும் திருமணமான ஒரு வருடத்திற்குள்ளே வந்து அவங்க வந்து கொடுக்கணும். தம்பதிகளின் வருமான சான்றிதழும் வந்து கொடுக்கணும். இருவரும் முதல் முறையாக திருமணம் செய்து கொண்டதுக்கான ஆவணமும் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த scheme மூலிமா பணம் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தை வந்து எப்படி சார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, டாக்டர் அம்பேத்கர் அறக்கட்டளை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ambedkarfoundation.nic.in, அதாவது அந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த முன்மொழிவை வந்து அவர்களாம் சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மாநில அரசு அல்லது மாவட்ட நிர்வாகம் முன்மொழியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் அம்பேத்கர் அறக்கட்டளை வந்து ஆய்வு செய்து அனைத்தும் வந்து சரியாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்துட்டு அம்பேத்கர் ஃபவுண்டேஷன்.nicயில் வந்துட்டு நீங்கள் போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபவுண்டேஷனில் இருக்க அதிகாரிகள் எல்லாமே எல்லாம் கம்ப்ளீட்டாக உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே விசாரிச்சுட்டு அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த அறக்கட்டளையோட மூலிமா வந்துட்டு உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வந்து இன்டர்கேஸ்ட் marriage புதுசு அவங்கெல்லாம் புதுசாக வந்து இன்டர்கேஸ்ட் marriage பண்ணவங்க எல்லாருமே வந்து இந்த ambedkarfoundation.nic.in போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து இந்த 2.5 லட்ச ரூபா பணம் வந்து கிடைக்கும். மறக்காமல் நான் சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ணிட்டு 1 இயர்க்குள்ளே அந்த இதை எல்லாமே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து 2.50, அதாவது 2.500 லட்ச ரூபா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு தராங்க. முக்கியமான குறிப்பு, இது வந்து இன்டர்கேஸ்ட் marriage பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீமை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தோட பேர் அம்பேத்கர் அறக்கட்டளை திருமண திட்டம் 2024. இந்த ஸ்கீம்லேருந்து பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்டர்கேஸ்ட் marriage பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு சென்ட் சொல்லுங்கள். Okay friends, thank you.